அன்பு உள்ளங்களுக்கு உங்கள் சாய் சுப்லக்ஷ்மியின் பணிவான வணக்கங்கள். சிவபெருமானை வணங்கும் பக்தர்கள் அடுத்ததாக அவரின் கருவறைக்கு இடப்புறம் அமர்ந்திருக்கும் சண்டிகேஸ்வரரை தரிசிக்காமல் செல்ல மாட்டார்கள். ஏன்னா அங்கே தான் கைத்தட்டி வழிபாடு செய்வார்கள். அது ஒரு சந்தோஷந்தானே. ஏய், Chandikeswarar சந்நிதியில் மறக்காமல் கைத்தட்டினாயா, அப்பதாண்டி நம்ம வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும், இப்படி சொல்பவர்களும் உண்டு. சரி, கை தட்டலாமா? எப்படி இவரை வணங்க வேண்டும்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். பெரிய புராணத்தில் இவரை பற்றிய எல்லா விவரங்களும் கிடைக்கின்றன. சோழ நாட்டில் சேய்ஞலூர் என்ற கிராமம் உள்ளது. இந்த பகுதியில் வாழ்ந்த எச்சதத்தன் பவித்ரை தம்பதியின் குமாரனே இவர். இவரது இயற்பெயர் விசார சர்மன். இவரது தொழில் மாடு கன்றுகளை மேய்ப்பது. ஆனால் இவருக்கு சிவபெருமான் மேல அபார பக்தி. எனவே மேய்ச்சலுக்கு இடையில் மணலில் சிவலிங்கம் செய்து வழிபாடு செய்தார். இது இப்படி இருக்க, தன் எஜமானர் இவ்வளவு பக்தியோடு சிவபெருமானை பூஜை செய்கிறாரே, நம் பங்கிற்கு நாமும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்த மாடுகள் தாமாக சென்று அந்த லிங்கத்தின் மேல் பாலை சொரிந்தன. இவரோ மற்றொருவரின் மாடுகளை மேய்ப்பவர். எனவே விஷயம் அவர் காதுகளுக்கு எட்ட அவர் நேராக விசார சர்மனின் தந்தை எச்சதத்தனிடம் சென்று, ஏயா, இதென்ன அநியாயமா இருக்கு, அதிசயமாகவும் இருக்கு. உங்க மகன் மணல்ல லிங்கம் செய்வதென்ன? அதற்கு அபிஷேகம் செய்ய என் பசுக்களின் பால்தானா கிடைத்தது? உங்களுக்கெல்லாம் பாவம்னு இரக்கமே படக்கூடாது. அதுவும் கேட்டா நான் எதுவும் செய்யவில்லை முதலாளி, அவைகள் தாமாகத்தான் பாலை சுரக்கின்றன என்று விளக்கம் அளிக்கிறான். எச்சதத்தரே, உன் பிள்ளையை கண்டித்து வையும் என்று நீண்ட புகார் அளிக்கிறார். ஆனால் நம்ம எச்சதத்தன் ரொம்ப நல்லவருங்க. அவர் சொன்னார்னு மகனை கண்டிக்கலை, நேராக போய் பார்க்குறாரு. அங்கே அவர் கண்ட காட்சி, விசாரன் கண்களை மூடி பூஜை செய்கிறான். தாமாகவே பசுக்கள் வந்து பாலை சொரிகின்றன. ஆனால் பாருங்க, எச்சதத்தனுக்கு மகனோட பக்தி தெரியல. முதலாளி சொன்னது நிஜமாகிடுச்சே என்ற கடும் கோபத்தில் அந்த மணல் லிங்கத்தை காலால் எட்டி உதைக்கிறாரு. அது சிதைந்து போகிறது. தவம் கலைந்த விசார சர்மன் ஒரு குச்சியை எடுத்து தந்தையின் கால்களில் சும்மா ஒரு தட்டு தட்ட அது கோடாரியாக மாறி அவர் தந்தையின் கால்களில் ஆழமான காயத்தை உண்டாக்கியது. அப்போது சிவபெருமான் அங்கே பிரசன்னமாகி அவர் தந்தையின் கால்களை முன்போல் சரி செய்கிறார். மேலும் அவருக்கு ஒரு அற்புதமான வரம் ஒன்றையும் அளிக்கிறார்.
விசாரா, இன்று முதல் நீ சண்டிகேஸ்வரன் என்றே அழைக்கப்படுவாய். நீதான் என் சொத்துக்களை, அதாவது சிவகணங்கள் அனைத்தையும், ஏன்னா சிவனுக்கு ஏதுங்க நகை நட்டு பேங்க் பேலன்ஸு, சுடுகாட்டில் இருக்கிறவர் புலித்தோலை போர்த்திருக்கிறவருக்கு காவல் காப்பாய். எனக்கு என்னென்ன பூஜை புனஸ்காரங்கள் செய்யப்படுகிறதோ இனிமேல் அவை அனைத்தும் உனக்கும் செய்யப்படும். இப்படியாக சிவன் சொத்துக்களாகிய சிவகணங்களை காக்கும் காவல் தெய்வமாக இவர் அருள் பாலிக்கிறார். எப்போதும் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் இவரை நாம் எப்படி வணங்க வேண்டும் தெரியுமா நேயர்களே? மிக மென்மையாக கைகளை உதறி, நாங்கள் ஈசனின் சொத்து எதையும் எடுத்துச் செல்லவில்லை, பிரசாதத்தை தவிர, அதையும் உன்னிடம் கூறிவிட்டுத்தான் எடுத்துச் செல்கிறோம். அவருடைய கடைக்கண் பார்வையும் அருளாசிகளுமே போதும் என்று சொல்லி செல்ல வேண்டும். இப்போது தெரிந்ததா நேயர்களே சண்டிகேஸ்வரரை எப்படி வழிபட வேண்டும் என்று? சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கருத்துக்களை சேனல் காலத்தில் பதிவிடுங்க. உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.